இந்திய திரையுலகின் முன்னணி நடிகர் ரஜினிகாந்த். இவர் நடிக்கும் நூற்று எழுபத்தி ஓராவது படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்க இருக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் தலைப்பை அறிவிக்கும் டீசர் வீடியோவை படக்குழு வெளியிட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலானது. அந்த வகையில் ரஜினிகாந்த் நடிக்கும் நூற்று எழுபத்தி ஓராவது படத்திற்கு கூலி என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் கேங்ஸ்டார் வேடத்தில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படத்தின் கதை தங்க கடத்தல் சம்பவங்களில் தழுவி உருவாக்கப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அனிருத் இசையமைக்கும் இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. ரஜினிகாந்த் நடித்து வெளியான ஜெயிலர் படம் மாபெரும் வரவேற்பை பெற்றது. லால் சலாம் படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் இயக்குனர் ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் ரஜினிகாந்த் தொடர்பான காட்சிகளின் படப்பிடிப்பு நிறைவு பெற்றதாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கூலி படத்துக்கான ரஜினிகாந்தின் லுக் டெஸ்ட் புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் லோகேஷ் கனகராஜ் பகிர்ந்துள்ளார். அதில் கருப்பு மீசை, வெள்ளை தாடியுடன் வித்தியாசமான லுக்கில் ரஜினிகாந்த் உள்ளார். அத்தோடு கூலி படத்தின் படப்பிடிப்பு பணிகள் ஜூலை மாதத்தில் ஆரம்பமாகும் என்று லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.